நல்லா கவனிக்க ஆரம்பிங்க. உங்களை உணர்றதுக்கான வழிமுறைகளை கடைபிடிங்க. கவனத்தோடு இருப்பதுதான் உங்களை உணர்றதுக்கான வழிமுறை. அதுல நம்ம தெளிவா சொல்லியிருக்கிறது, செயலை கவனிங்க, செயலை கவனிச்சு நான் செய்யறேங்கிறத கவனிங்க. உள்ளிருந்து ஒண்ணு உங்களுக்கு எப்போதும் சொல்லிக்கிட்டே இருக்கும், எந்த செயல் செஞ்சாலும் அதை கவனிக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. சும்மா இருக்கிற போதெல்லாம் உள்நோக்கி கவனிங்க. இப்ப நான் சொன்ன மாதிரி தலையினுடைய அந்த மைய பகுதியில இப்ப நான் பேசுறது கேட்கும்னு சொன்னேன் இல்லையா, அந்த இயர்போன் போட்டு கேட்டீங்கன்னா அந்த இடத்துல எப்போதும் கவனத்தை வச்சுக்கிட்டே இருந்தீங்கன்னா இந்த அகங்காரமாக வெளியில போகக்கூடிய அந்த ஆற்றல், ஐம்புலனை இயக்கக்கூடிய அந்த ஆற்றல் அங்கேயே நின்று அது அதிகரிக்க ஆரம்பிக்கும். ஏன்னா இப்ப நம்ம ஒரு உதாரணத்துக்கு சொல்லணும்னு வச்சுக்கோங்களேன், இப்ப நீங்க வெளியில போய் நின்று அப்படி மேல் நோக்கி பாக்குறீங்கன்னு வச்சுக்கோமே, நம்ம வானம்னு சொல்லக்கூடிய ஏதோ ஒரு நீல நிற வண்ணத்துல ஏதோ ஒண்ணு தெரியுது இல்லையா, அங்க இப்ப இரவுங்கிறதுனால நட்சத்திரங்கள்லாம் சில பகுதிகளில் தெரியலாம், சில பகுதியில மேகமூட்டம் இருந்ததுன்னா தெரியாம இருக்கலாம். மேகமூட்டம் இல்லாத சூழல்ல நான் சொல்ற புரிஞ்சுக்கிறதுக்கு வாங்க. எங்கேயோ தூரமாக சின்னதா வெளிச்சமா ஒரு சின்ன சின்ன புள்ளிகள்ல வெளிச்சம் வெளிச்சமா இருக்கிற மாதிரி தெரியுது. அது எவ்வளவு தூரத்துல இருக்குதுன்னு நமக்கு தெரியாது. அது நம் அந்த வெளிச்சத்துக்கும் நம்ம கண்ணுக்குமான இடைவெளி எவ்வளவு தூரம்னு தெரியாது. ஆனால் அவ்வளவு தூரத்துக்கு நம்மளுடைய அந்த நான் என்ற அந்த உணர்வினால பார்க்கக்கூடிய அந்த செயல்ல அந்த ஆற்றல் அவ்வளவு தூரத்துக்கு பரவும். அப்படி அவ்வளவு தூரத்துக்கு போகக்கூடிய ஆற்றல் உற்பத்தி ஆகிற இடத்துலயே அங்கேயே தேங்கி நிக்க ஆரம்பிச்சதுன்னா என்ன ஆகும் அப்படின்னு சொன்னா, அந்த ஆற்றல் இந்த உடலுக்குள்ளார அதிகமாக இருக்கிறதுக்கான சூழல் உருவாகும். அப்படி அதிகமாக இருக்கிற போது உங்களுக்கு என்ன ஆகும் அப்படின்னு சொன்னா, இப்போ உங்களுக்கு இந்த உடலை வளர்த்துக்கிறதுக்கு சில பொருள்கள்லாம் தேவைப்படுது இல்லையா? உணவு தேவைப்படுது, தண்ணி தேவைப்படுது, ஓய்வு தேவைப்படுது, தூக்கம் தேவைப்படுது இல்லையா? அதெல்லாம் குறைஞ்சிக்கிட்டு வரும். அது எப்படிங்க அவ்வளவு உறுதியா சொல்றீங்க அப்படின்னு சொன்னா, ஒரு புரிதலுக்காக உங்ககிட்ட ஒரு கேள்வி வைக்கப்படுது. காலையில எவ்வளவு மணிக்கு சாப்பிட்டீங்க, மதியம் எவ்வளவு மணிக்கு சாப்பிட்டீங்க, நைட் எவ்வளவு மணிக்கு சாப்பிட்டீங்க அப்படிங்கறத கொஞ்சம் யோசிச்சு பார்த்து சொல்லுங்க பார்க்கலாம். நேற்று சாப்பிட்டுருப்பீங்களா? அந்த டைம் கூட சொல்லலாம். இன்னைக்கு என்ன நைட்டு சாப்பிடலைங்க, கிளாஸ் முடிச்சதுக்கு அப்புறம் தான் நம்ம வந்து சாப்பிடலாம்னு இருக்கிறோம் அப்படின்னு கூட இருக்கலாம் இல்லையா? நேற்று சாப்பிட்டுருப்பீங்களா? காலையில எவ்வளவு மணிக்கு சாப்பிட்டுருப்பீங்க? மதியம், நைட்டு மூணு வேளை இருக்கலாம் அல்லது ரெண்டு வேளை இருக்கலாம். எவ்வளவு மணிக்கு சாப்பிட்டுருப்பீங்க?
காலையில் ஒரு எட்டு மணிக்குங்கய்யா.
காலையில் காலையில ஒரு எட்டு,
அதுக்கப்புறம் மதியம் ஒரு ஒரு மணிக்கு.
ரெண்டா?
மதியம் ஒரு ஒரு மணிக்கு.
ஆ ஒரு மணி. காலையில எட்டு, மதியம் ஒரு ஒரு மணி, இரவு
அதுக்கப்புறம் பசிச்சா இரவு ஒரு ஒன்பது மணிக்கு.
இரவு ஒரு ஒன்பது மணி. சரி, இப்ப நம்ம இதை எப்படி புரிஞ்சுக்கலாம்னா, ஆஹ் ஒரு பன்னிரெண்டு மணி நேரம் காலையில இருந்து இரவு உணவுக்கு ஆன அந்த நேரம் இருக்கா? காலையில ஒரு எட்டு மணி, இரவு ஒரு எட்டு மணி அப்படி வச்சா பன்னிரெண்டு மணி நேரம் இருக்கா?
இருக்குங்கய்யா.
சரி, இப்ப இதுல மூணு நேரம் சாப்பிடுறோம், சரிதானே? அப்படியே இரவு, இப்ப நம்ம இரவு எட்டு மணில இருந்து காலையில எட்டு மணி வரலும் ஒரு பன்னெண்டு பன்னிரெண்டு மணி நேரம் இருக்குல்ல, அதுல எத்தனை முறை சாப்பிடுறோம்?
தாகம் எடுத்தா தண்ணி குடிக்கிறோங்க. அதுக்கப்புறம் வேற எதுவுமே.
தூங்காம இருந்தா தூங்காம இருந்தா தூங்காம வேலை செய்யற மாதிரியான சூழல்ல இருந்தா சில பேர்லாம் உணவே கூட எடுத்துக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, அல்லது வந்து பிஸ்கட்டு டீ அந்த மாதிரிலாம் சாப்பிட்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. நான் இது உங்களுக்கு எதை புரிய வைக்க முயற்சி பண்றேன்னா, இரவில் நீங்க உறங்கிடுறீங்க, அந்த பன்னிரெண்டு மணி நேரத்துக்கு சோறு தேவைப்படல. பகல்ல முழிச்சிட்டு இருக்கிறீங்க, இந்த பன்னிரெண்டு மணி நேரத்துக்கு மூணு தரம் குறைஞ்சது சோறு தேவைப்படுது. இது இல்லாம நீங்க என்ன இடையில நிறைய சாப்பிடுவீங்க. காலையில எழுந்திரிச்சோன்னு சாப்பிட்றது, சாப்பாட்டுக்கு அதாவது காலையில டிஃபனுக்கு பிறகு வேற ஏதாவது சாப்பிட்றது, மதிய சாப்பாட்டுக்கு இடையில, மதிய சாப்பாட்டுக்கும் இரவு சாப்பாட்டுக்கு இடையில ஏதாவது சாப்பிட்றது, அப்படிலாம் நிறைய சாப்பிட்றது இருக்குது. இதை கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். இரவுல என்ன நடக்குது? நாம என்ன நினைப்போம்னா, உடல் நம்ம வந்து வேலை செய்யற விஷயம் இல்லைங்க, அதனால நம்ம உணவு தேவைப்படல அப்படிங்கிற மாதிரி நினைப்போம். ஆனா நடக்கிறது என்னன்னா, இந்த அகங்காரமாக செயல்படக்கூடியது இருக்குல்ல, அது அடங்கிடுச்சு அப்படின்னா உணவு தேவைப்படாது. ஒருவேளை தூக்கத்துல இந்த கனவு காண்றது அப்படிங்கிற மாதிரி அந்த செயல்பாடு இருக்குல்லையே, அகங்காரம் ஏதோ ஒண்ணு ரெண்டு செயல்களை செஞ்சிட்டு இருந்ததுன்னா, சிந்திக்கிற செயலையோ அல்லது வந்து தொடு உணர்வுனால ஏற்படுற அந்த செயலையோ, அதை உணர்ந்துக்கிற செயலையோ, அல்லது வெளியில சத்தம் கேட்கறது இருக்கு இல்லையா, அந்த கேட்கிற செயலையோ ஏதோ ஒண்ணு செஞ்சிட்டு இருந்தது அப்படின்னு சொன்னா, அப்ப அங்க மனம் அதிகமா வேலை செய்யுது. அப்போ வந்து என்ன ஆகும்னா, காலையில எழுந்திரிக்கிற போது அந்த உற்சாகம் இருக்காது. நல்லா புரிஞ்சுக்கோங்க. இது கூட முன்னாடி நம்ம ஒரு சில செயல்முறைகள், இந்த கவனிக்கக்கூடிய செயல்முறைகள் அப்படிங்கிறத சொல்ற போது செந்தில் வள்ளியம்மா சொல்லியிருந்தாங்க, நான் இதை கவனிக்க ஆரம்பிச்ச பிறகு நிறைய பேசுறது வேண்டாங்கிற மாதிரியான சூழலுக்கு வந்துச்சு. ஏன்னா சிலதெல்லாம் தேவையில்லாம ஒரு வாக்குவாதம் வர்ற மாதிரியான ஒரு சூழல் இருந்துச்சு, நான் பேச வேணாங்கிற முடிவுக்கு வந்தேன். ஆனா அன்னைக்கு அதை இதை கவனிக்க ஆரம்பிச்ச பிறகு பாத்தீங்கன்னா, நான் ரெண்டு வேளை தான் சாப்பிட்றேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு தகவல் சொல்லியிருந்தாங்க அன்னைக்கு. எவ்வளவு பேருக்கு அது நினைவு இருக்குதுன்னு தெரியல. கவனிக்க ஆரம்பிச்சீங்கன்னா உங்களுடைய அந்த நான் எனும் உணர்வினுடைய அந்த செயல்பாடு தேவையற்ற அந்த முறையில இயங்குற அந்த செயல்களை வந்து கம்மி பண்ணிடுங்கிறது உங்களுக்கு நல்லாவே தெரியும். அப்படி கம்மி பண்ணிடுச்சுனாலே ஆற்றல் செலவுங்கிறது வந்து கம்மியாயிடும். அல்லது அதனால் ஏற்படுகிற இந்த உடல்ல ஏற்படுகிற அந்த அந்த ஆற்றலுடைய இயல்புத்தன்மை மாற்றம்ங்கிறது கம்மியாயிடும். அப்படி இருக்கிற போது உணவு தேவை கம்மியாயிடும். இப்ப நீங்க ரெண்டு மூணு நாளா கவனிச்சிட்டு இருக்கிறேன்னு சொன்னீங்க இல்லையா, கவனிச்சதுல உங்களுடைய உணவு தேவையினுடைய நிலைப்பாட்டுல ஏதாவது மாற்றம் நடந்திருக்கிறது கவனிச்சிருக்கீங்களா?
கவனிச்சவங்களுக்கு தான் தெரியும். நான் எனும் நான் எனும் உணர்வை கவனிச்சது, கவனத்தோடு செயல்படுறதுங்கிற முயற்சிக்கு வந்தோம் இல்லையா? உணவுல ஏதாவது உங்களுக்கு வித்தியாசம் தெரியுதா? அளவுல சொல்றேன்.
ஐயா, நம்ம கவ நம்ம கவனம் அந்த உணவு மேல இருக்கும்போது அந்த தேவை ஏற்படுதுங்க ஐயா. நம்ம கவனம் அது மேல செலுத்தாத போது உணவு தேவை படலை. இன்னொரு விஷயம் என்னன்னா, இப்ப நீங்க இரவு பகல் சொன்னாங்கல்ல, அந்த பகல்ல நம்ம அந்த உணவை பத்தி சிந்திக்கிறது சிந்திச்சுனே இருக்கிறதுனால உணவு தேவைப்படுது. அதுவே நம்ம வேற வேலை மேல கவனமா இருக்கும்போது உணவு தேவைப்படலை. நம்ம அப்ப அந்த செயல்ல நம்ம அன்றாடம் ஒரு பழக்கத்தை உணவை கொண்டாந்துட்டோம், காலை மாலை இரவுன்ட்டு. நம்ம அந்த சிந்தனை இல்லாத இருக்கும்போது தேவைப்படலை. இது தேவைப்படும் போது அளவா ஏதோ கொஞ்சம் உணவு எடுத்துக்கிட்டாலே போதுமா இருக்கு. ஆனா நம்ம அந்த பல வித விதமான பழக்கங்களுக்கு அடிமையாகும் போது அந்த உணவு தேவை அதிகமா இருக்குங்க ஐயா. அது கவனிக்கும் போது நல்லா தெரியுது. அந்த உணர்வு தான் இருக்குதுங்க ஐயா. நன்றி.
நன்றி. அதாவது உணவு தேவைங்கிற அடிப்படையில நம்ம பழகிட்டோம், மூணு வேளை சாப்பிட்டாகணுங்கிற அடிப்படையில பழகிட்டோம். உணவை கவனிச்சாலே நமக்கு உணவு வேணுங்கிற மாதிரியான உணர்வு வந்துருது அப்படிங்கிறதுலாம் ஆஹ் சொல்லியிருக்காரு. உண்மை அப்படிதான். நம்ம ப நம்ம கண்ணு முன்னாடி சாப்பிடக்கூடிய பொருள் இருந்துருச்சுன்னா பசி இருக்குதோ இல்லையோ நம்ம அதை எடுத்து சாப்பிட்ற அளவுக்கான செயல்பாட்டுல நம்ம இறங்கி ரொம்ப நாள் ஆயிடுச்சு. இப்ப நாம இப்ப நாம சொன்னது என்னன்னா, அந்த நானெனும் உணர்வை கவனிச்சுக்கிட்டு செயல்பட ஆரம்பிச்சீங்க இல்லையா இப்ப இந்த ரெண்டு மூணு நாளா? அப்படி கவனிச்ச பிறகு உணவினுடைய அளவு
அந்த அளவு குறைஞ்சிருக்குங்க ஐயா. உணவோட தேவையும் குறைஞ்சிருக்கு, அளவும் குறைஞ்சிருக்குங்க. அதுமாதிரி சுவையும் எதிர்பார்ப்பு இல்லை. முன்ன இந்த இந்த சுவை வேணும் அந்த சுவை வேணும், ஆமா அந்த இருக்குங்க ஐயா.
சுவையினுடைய எதிர்பார்ப்பும் இல்லை. இல்ல வேற யாராவது?
ஐயா, ரெண்டு வேளை உணவு கரெக்டாக இருக்குது. அது மீறி நம்ம எடுக்கும்போது அது நம்மளுக்கு தொந்தரவாக இருக்கிற மாதிரி ஒரு உணர்வு இருக்குது. அதை தவிர்க்கிறது நல்லா இருக்கிற மாதிரி இருக்குது.
சரி, வேற யாருக்காவது உணவு குறையறதை கவனிச்சிருக்கீங்களா?
அளவு குறைஞ்சிருக்குங்கய்யா. அதுதான் உண்மை. கவனிக்கும் போது உணவினோட அளவு ரொம்ப ரொம்ப குறைச்சலா தான் இருக்கு.
சரி, இன்னும் வேற யாராவது? இப்ப எதுக்காக இதை கேட்கிறோம் அப்படின்னா, நான் எனும் உணர்வு தன் இயல்புக்கு வந்துருச்சுன்னா உணவு பெரும்பான்மையான அளவு குறைந்து விடும். தன் இயல்புக்கு வந்துட்டா அது முழுமையா அடங்கிடுச்சுன்னு வச்சுக்கோமே, உணவு தேவைப்படாது. அந்த நிலைதான் தாயினுடைய வயிற்றுல இருந்த நிலை. முழுமையா அடங்குறதுங்கிறது நீங்க தூக்கத்துல இருக்கிற மாதிரியான நிலை. நல்லா புரிஞ்சுக்கோங்க, தூக்கத்துல இருக்கிறது நான் சொல்றது கனவு காண்றது அல்ல, அது தூக்கமும் அல்ல.